ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி சொல்ல போகிறேன். தங்கமயிலில் உள்ள டிஜி கோல்டு ஆப் தான். நம்மளை மாதிரி என்னைய மாதிரின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்னமாக கோல்டு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கும். பட் ஆனால் மொத்தமாக காசு இது பண்ணி நம்மளால் வாங்க முடியுமானா முடியாது. இப்போது நகைக்கடையில் வந்து ஒரு கோல்டு சீட்டு போடுறோம் அப்படின்னா அது மாதம் இத்தனாந்தேதி ரெண்டாயிரம் அப்படின்னா ரெண்டாயிரம் நம்ம இத்தனாந்தேதி நம்மளால் கட்ட முடியுமா அப்படிங்கிறது நம்மளாலெல்லாம் முடியாதது, என்னால் முடியாது. அதனால் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எதையுமே ட்ரை பண்ணல. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து டிஜிகோல்டு ஆப்பில் நூறுரூவா கூட கட்டி நம்ம சேரலாம் அப்படிங்கையில் சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் இருந்து அந்த ஆப் டவுன்லோட் பண்ணேன். டவுன்லோட் பண்ணி டெய்லி நூறுரூவா இந்த என்னோடய இதில் நான் கூட போடுறேன். நான் எவ்வளோ உடனே என்னால் எவ்வளோ முடியுமோ, நூறுரூவா இருந்தாலும் ஐநூறுரூவா இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் டெய்லி போடணும்னு இல்லை, நம்மக்கிட்ட எப்போ மணி இருக்கோ நம்மளால் எப்போ போட முடியுமோ அப்படின்னு நான் போட்டு போட்டு சேர்த்ததில் ஒன் ஒரு வருஷத்தில் என்னால் சேர்க்க முடிஞ்ச அமௌண்ட் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்தேன். அப்போது அதோட கோ ஆப்பில் நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம், அந்த நம்ம சேர்த்துருக்க அமௌண்ட்லேருந்து நம்ம எவ்வளோ கிராம் கோல்டு வந்து வாங்கலாங்கிறது முதற்கொண்டு அவங்களே வந்து டீட்டெயிலாக நம்மளுக்கு கீழே இவ்வளோ கிராம் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போது நான் சேர்த்ததுக்கு மூணு கிராமு ஐநூறு எக்ஸ்ட்ரா ஐநூறு மில்லி அந்த இதில் வாங்கலாம், மூணு கிராம் மேலே கொஞ்சம் கூட வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வந்து வாங்கலாம், எனக்கு வந்து டேட் முடிஞ்சு இப்போ நாலாந்தேதி மே எனக்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் டூ டேஸ் கழித்து தான் நான் போனேன், போய் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் போகையில் அட்சய தேதி ஆஃபர் ஒரு கிராமுக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது வரைக்கும் அட்சய தேதி ஆஃபர் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ நான் வந்து சரி ஓகே நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஷோரூம் போனேன். போயிட்டு நான் டிஜிகோல்டு ஆப்பில் நான் மணி சேவ் பண்ணேன் அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இவ்வளோ கிராமுக்கு நீங்கள் வந்து எடுக்கலாம் அப்படிங்கையில் அன்றைக்கி நான் போகையில் ரேட் வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு அன்றைக்கி நான் போகையில் ரேட்டு. பட் ஆனால் எனக்கு வந்து அவங்க வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா நான் சேர்க்கையில் உள்ள இதில் உள்ள அமௌண்ட்டை வச்சு எனக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் மோ நீங்கள் சேர்த்துருக்க கோல்டு வந்து இந்த ஐயாயிரத்தி சில் எழுநூறு இந்த அமௌண்ட்டில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து கூட எடுத்தீங்க அப்படின்னா அந்த இன்றைக்கி உள்ள கிராம் ரேட்டு என்னவோ, இன்றைக்கி உள்ள கோல்டு ரேட் என்னவோ அந்த மீதி உள்ள இதை வந்து நாங்கள் அதில் கால்குலேட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நான் என்னால் முடிஞ்சது நாலு கிராம் தான் நான். ஆனால் என் நம்மளை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், கொஞ்சம் உங்களுக்கே அதில் உள்ள ஒரு ஆர்வம் தன்னால் வர ஆரம்பிச்சிடும். பட் நான் ஃபஸ்ட் டைம் அது எப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்கிறதுனால நான் அமௌண்ட் இந்த தானோ என்னால் முடிஞ்ச அமௌண்ட் இருபதாயிரம் நான் சேர்த்து வச்சுருந்தேன். உங்களால் அதை விட அதிகமாக சேர்க்க முடியும் அப்படின்னா, இப்போ இந்த பத்தாயிரம் நான் கையில் கொண்டு போனதுக்கு இதை நான் வந்து அதிலே போட்டு நான் கொண்டு போயிருந்தேன்னா இன்னும் நான் கோல்டு வாங்கின பில்லும் இதில் நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பட் சின்ன சின்ன சேவிங் பண்ணணும், கோல்டு வாங்கணும், நம்மளும் கோல்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.